தூத்துக்குடி மாநகர மாவட்ட காங்கிரஸ் வார்டு சீரமைப்பு கூட்டம். தூத்துக்குடி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் நாற்பத்தி ஏழாவது வார்டு சீரமைப்பு கூட்டம் தூத்துக்குடி பீச் ரோட்டில் உள்ள பெல் ஹோட்டல் கூட்டரங்கில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சி எஸ் முரளிதரன் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற பொறுப்பாளர் ஷாஜகான் கலந்து கொண்டார். இதில் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சையத் அலி, பொருளாளர் முத்துசெல்வம் ஆகிய இருவர் அக்கட்சியிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் இன்று தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு தூத்துக்குடி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முரளிதரன் சால்வை அணிவித்து வரவேற்றார். தொடர்ந்து கூட்டத்தில் நாற்பத்தி ஏழாவது வார்டு தலைவராக இனிகோ நகர் ஜேம்ஸ் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பதினாறு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் காங்கிரஸ் முன்னாள் மாவட்ட தலைவர் அருள், எஸ் பி ராஜன், சின்னக்காளை, ஜான் சாமுவேல், ரஞ்சிதம் ஜெபராஜ், அருள்வளன், மைதீன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் கட்சியை கீழ்மட்டத்திலிருந்து பலப்படுத்துகின்ற முயற்சியை இன்றைக்கு தமிழ்நாட்டில் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு இந்த முயற்சியை மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் தொண்டர்கள் கடைபிடித்து நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாநகரில் இதுவரை இருபது வார்டுகளுக்கு நாம் நேரடியாக சென்று, இது இருபதாவது வார்டு, இருபது வார்டை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டபொழுது நமது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழ்நாட்டில் கட்சியை பலப்படுத்துவதற்கு நாங்கள் ஒரு செயல் திட்டத்தை வைத்திருக்கின்றோம் என்று அகில இந்திய தலைவர் கார்கே அவர்களிடம் கூறுகிறார். அப்பொழுது என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது இங்கே வருகை தந்திருக்கின்ற தூத்துக்குடி மாநகர் சட்டமன்ற பொறுப்பாளர் அருமை சகோதரர் ஷாஜகான் அவர்களினுடைய கள ஆய்வின் மேற்பார்வையில் இந்த எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று கிழக்கு பகுதியில் இருக்கின்ற மீனவ சமுதாய மக்கள் அதிகமாக கமிட்டி எல்லாம் நாம் சிறப்பாக அமைக்க வேண்டும், அதற்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட நேரத்திலே உறுதியாக நான் உங்களோடு இருந்து இந்த கமிட்டி அமைப்பதற்கு நான் முழு ஆதரவு தருகிறேன் என்று சொல்லி இன்றைக்கு நாற்பத்தி ஏழாவது வார்டிலே இந்த கமிட்டி அமைக்கின்ற பணியை மேற்கொண்டிருக்கின்றார். பார்க்கின்ற போது மிகுந்த மகிழ்ச்சி தருகிறது. இது போன்ற ஒரு நடைமுறையை வேறு எந்த இயக்கத்திலும் பின்பற்றவில்லை என்பது ஒரு சிறப்பான விஷயம். ஏன்னா காங்கிரஸ் கட்சியில மட்டும்தான் நாம இப்படி தொண்டர்களை வரவழைத்து கருத்து கேட்டு, அதே போன்று இங்கே வருகை தந்திருக்கின்ற கட்சியினுடைய முக்கியஸ்தர்கள் நமது சிறுபான்மை பிரிவு.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.